எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
வெளியேற்றப்படும் ஸ்ரீதரன் அதிரடி முடிவுக்கு தயாராகும் தமிழரசு கட்சி. ஜனாதிபதி சிந்தனையை மாற்றிக்கொள்ளுங்கள் ஹரணி திட்டவட்டம். பிள்ளையானால் ரணிலுக்கு சிக்கல். கல்வி அமைச்சின் அதிரடி அறிவிப்பு. யார் அந்த மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும்? உக்ரைன் நகரங்கள் மீது ரஷ்யா கோர தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவதற்கான முயற்சியில் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரனின் அணியில் களமிறங்குவார் என்று அரசியல் ஆய்வாளர் தி திவாகரன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீதரன் அதற்கு மறுப்பு தெரிவித்தாலும் அவரை கட்சியின் விருப்பத்துக்கு மாறாக நடக்கிறார் என கூறி அவரை வெளியேற்ற முடியும். அதில் இரண்டு நலன்கள் உள்ளன. ஒன்று, ஸ்ரீதரனை கட்சியை விட்டு வெளியேற்ற முடியும். மற்றொன்று, ஸ்ரீதரனின் நாடாளுமன்ற ஆசனமும் வெற்றிடமாகும். இவ்வாறான சூழ்நிலையில் வெற்றிடமான நாடாளுமன்ற ஆசனத்துக்கு சுமந்திரன் தெரிவு செய்யப்படுவார் என திவாகரன் கூறியுள்ளார். ஜனாதிபதியாக வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளவர்கள் அந்த சிந்தனையை திருத்தம் செய்து கொள்ள வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் காலை முகத்திடலில் நடைபெற்றுள்ளது. இதன்போது உரையாற்றுகையிலேயே பிரதமர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, காலி முகத்திடலில் இம்முறை மே தின கூட்டத்தால் பெருமையடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆட்சி அதிகாரத்துடன் மே தின கூட்டத்தை நடத்துவோம் என்று கடந்த முறை மக்களுக்கு வாக்குறுதி அளித்தோம். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளோம். ஏனைய அரசியல் கட்சிகளின் மே தின கூட்டத்திற்கும் எமது மே தின கூட்டத்துக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகிறது. பாரிய போராட்டத்துக்கு மத்தியில் ஆட்சியை கைப்பற்றினோம். போராட்டத்தை கொண்டாடும் வகையில் இம்முறை மே தின கூட்டம் அமைந்துள்ளது. எமது மக்கள் அலையை கண்டு எதிர்வரும் ஆகஸ்ட் மற்றும் டிசம்பர் மாதமளவில் ஜனாதிபதியாக நினைப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. ஆகவே ஜனாதிபதியாக வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளவர்கள் அந்த சிந்தனையை திருத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்ட போலீஸ் பரிசோதகர் அசோக ஆரியவன்ச உடன் அமுலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். காங்கேசன்துறை போலீஸ் பிரிவுக்கு அவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கையின் பேரில் தடுப்பு காவலில் உள்ள சிவனேசந்துரை சந்திரகாந்தனிடம் ரணில் விக்ரமசிங்கே பேச வேண்டும் என கூறி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரி ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்த சம்பவமே இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. போலீஸ் பரிசோதகர் அசோக ஆரியவன்ச ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியாக நீண்ட காலம் பணியாற்றியுள்ளார். குறித்த இடமாற்றம் பதில் போலீஸ் மா அதிபரால் இது வழங்கப்பட்டுள்ளது.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் சரித்தில் சன் பகடிவதையால் உயிரிழந்ததாக தெரிய வந்தால் அதற்கு பொறுப்பான அனைத்து தரப்பினரும் அதிகபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த மாணவனின் மரணம் தொடர்பில் நேற்று விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அமைச்சு இதனை குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவன் ஒருவர் திடீரென உயிரிழந்தமை குறித்து முழுமையான விசாரணையை மேற்கொள்ள விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விசாரணை குழுவின் அறிக்கையை கிடைத்ததும் பல்கலைக்கழக நிர்வாகமும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் இது தொடர்பில் அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் சக மாணவர்கள் குறித்த மாணவனின் ஆடைகளை களைந்து பகடிவதை மேற்கொண்டமையினால் மனவிரக்தி காரணமாக மாணவன் தனது வீட்டில் உயிர் மாய்த்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழில் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் தொடர்பில் பலர் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். அன்பான வாக்காளர்களே, மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் இனி போதும், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம் என குறிப்பிட்டு யாழ்ப்பாணத்தில் பல்வேறு இடங்களிலும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண கல்வி சமூகம் என்ற பெயரில் குறித்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. யாழின் பல பகுதிகளிலும் புதன்கிழமை முதல் ஒட்டப்பட்டுள்ள இந்த சுவரொட்டிகளில் மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும் என்றவாறாக குறிப்பிடப்பட்டிருப்பது தொடர்பில் பலரும் பல்வேறு சந்தேகங்களை வெளிப்படுத்தி வருகின்றார்கள்.
உலகச் செய்திகள்.
உக்ரைனின் கடற்கரை நகரத்தில் மீதான ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலில் இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் ஏராளமானோர் படுகாயமடைந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஒடோசா எனும் கடற்கரை நகரத்தில் உள்ள ஏராளமான கட்டடங்கள், வீடுகள், ஒரு பாடசாலை மற்றும் அங்குள்ள கடைகள் மீது நேற்று அதிகாலை இந்த ட்ரோன் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வெளியான காணொலியில் தாக்குதலில் அங்குள்ள கட்டிடங்கள் தீப்பற்றி எரிவதும் அதனை அணைக்க தீயணைப்பு படையினர் போராடுவதும் பதிவாகியுள்ளது. இதேபோல் உக்ரைனின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான கேரிஃப் மீதான ட்ரோன் தாக்குதலில் அங்குள்ள எரிபொருள் நிலையம் வெடித்து சிதறியுள்ளது. இது குறித்து உக்ரைனின் விமானப்படை கூறுகையில், ரஷ்யா நூற்றி எழுபது ட்ரோன்களை உக்ரைனில் ஐந்து நகரங்களுக்குள் அனுப்பி புதன்கிழமை தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் அதில் எழுபத்தி நான்குக்கும் மேற்பட்டவை அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் ரஷ்யா உக்ரைன் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாகவும் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்நிலையில் உக்ரைனின் எட்டு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. இரண்டாம் உலகப் போரின் வெற்றியை நாளை முன்னிட்டு ரஷ்ய ஜனாதிபதி VladimirPutin அடுத்த வாரம் எழுபத்தி இரண்டு மணி நேரம் போர் நிறுத்தம் கடைபிடிக்கப்பட வேண்டும் எனவும் அறிவித்துள்ளமை குறிப்பிடப்பட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளியேற்றப்படும் சிறீதரன் அதிரடி முடிவுக்கு தயாராகும் தமிழரசுக் கட்சி. ஜனாதிபதி சிந்தனையை மாற்றிக்கொள்ளுங்கள் ஹரணி திட்டவட்டம். பிள்ளையானால் ரணிலுக்கு சிக்கல். கல்வி அமைச்சின் அதிரடி அறிவிப்பு. யார் அந்த மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும்? உக்ரைன் நகரங்கள் மீது ரஷ்யா கோர தாக்குதல்.